வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு கஜலட்சுமி யோகம் கஜலட்சுமி யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் போது இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது இந்த கஜலட்சுமி யோகம் இப்ப கோச்சார ரீதியாக ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த சுக்கரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார் அந்த மிதுன ராசியில குரு பகவான் ஏற்கனவே பயிற்சியாகி வந்திருக்கிறாரு இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படும் இந்த கஜலட்சுமி யோகம் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவிற்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தெளிவா கடைசி வரைக்கும் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதன்முறையா பார்த்துக்கீங்க அப்படின்னா சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் வரும் கும்ப ராசி என்பர்களுக்கு உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் உங்களுடைய தெய்வ பிரார்த்தனையின் மூலமாக தான் இந்த மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு இந்த கிரகங்கள் முழுமையா சொல்ல போகுது இந்த கஜலட்சுமி யோகம் அப்படின்றது நீங்க எந்த விதமான முயற்சியுமே எடுக்க வேண்டாம் உங்களுக்கு தெய்வ ஆசிர்வாதம் அப்படின்றது அந்த இடத்துல முழுமையாக கிடைக்க போகுது எந்த பிரச்சனைகள்ல இருந்தாலும் இந்த குரு சுக்ரன் சேர்க்கை ஐந்தாம் இடத்துல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனையில இருந்து நீங்க விரைவாக எளிதாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் அதாவது உங்களுக்கு கழுத்து நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்கலாம் உங்களுடைய தன்மானமே போகக்கூடிய அளவிற்கு அவமானங்கள் இருக்கலாம் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் நேர்மாறா எல்லாமே நடந்திருக்கலாம் அது எல்லாமே அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த கஜலட்சுமி யோகம் இந்த கஜலட்சுமி யோகத்துல உங்களுக்கு நன்மைகள் நடந்தாலும் அதை பெரிய அளவுக்கு பெரிதுபடுத்த மாட்டீங்க கும்பராசி என்பர்கள் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசியின் மீது ராகு பகவான் இருக்கிறதுனால அது அப்படியே உங்களுக்கு பெரிய விஷயங்களா தெரியாது நல்ல ஒரு விஷயங்கள் நடந்தா கூட உங்களுக்கு பெரிய விஷயங்களா தெரியாது அந்த அளவுக்கு அந்த ராகு பகவான் உங்களை ஃபுல்லாவே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறாரு அந்த எப்படி ஒரு பாம்பின் பிடியில நம்ம மாட்டி கொள்ளும் போது எப்படி நம்ம எல்லாத்தையுமே மறந்து மெய் மறந்து இருப்போமோ அத மாதிரிதான் அந்த ராகுவின் பிடியில் உங்களுடைய மனநிலை இருக்கிறதுனால அவருக்கு அந்த ராகு உங்களை ஒரு கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாரு இந்த பக்கமும் போக விடாமல் இந்த பக்கமும் போக விடாமல் ஒரு கட்டுக்குள்ள அதனால வெளியில உங்களுடைய நன்மைகள் நடந்தாலும் அதை பெரிய அளவுக்கு உங்களால சந்தோஷமாக கொண்டாட முடியாது ஏதோ நம்ம இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியை மட்டும் இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் இந்த திருப்தி மன திருப்தி மன நிம்மதி அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க குழந்தைகள் பிரச்சனை அப்படின்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு உங்க குழந்தை உங்க பேச்சை கேட்காம நடக்கிறது உங்க குழந்தைகள் உங்களுடைய வரம்புக்கு மீறி செயல்படுறது உங்களுடைய வருமானத்திற்கு மீறி அவர்கள் செலவு செய்யறது இது எல்லாமே கடந்த காலத்துல இருந்திருக்கும் இது எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏதோ நம்மளுடைய தெய்வ பிரார்த்தனையின் மூலமாக நம்ம குழந்தைகள் நம்ம பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த குழந்தைகள்னால சில ஆதாயங்கள் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்தாலும் நீங்க ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க கடந்த ஒரு ஆறு மாதமாக இந்த கும்பராசி என்பர்கள் இதான் செஞ்சிட்டு இருக்கிறீங்க ஏன் அப்படி செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய திசா புத்தி உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களை அவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கும் அப்படி வச்சால் ஒழிய இந்த மாதிரியாக அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்தும் அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க ஏன் அப்படின்ற பட்சத்துல இந்த கிரகங்களினுடைய தாக்கம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமா போயிடுச்சு ஒன்ஸ் அந்த கிரகங்களினுடைய தாக்கத்துக்கு வந்துட்டோம் நம்ம எந்த விதமான தெய்வ வழிபாடும் அந்த தாக்கத்துக்கு ஆட்பட்டுட்டோம் அப்படின்னா சனி ஏழரை சனி அஷ்டம சனி இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இருக்கும் இதுல இந்த கும்பராசி அன்பர்களும் மிக தலைத்தவர்கள் கிடையாது அவர்களும் நிறைய அன்பர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியாக சனி அப்போ அந்த தெய்வ வழிபாட்டையே மறந்துட்டீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான் இன்னுமே தெய்வமே பிரார்த்தனையே பண்ண மாட்டேன் அந்த தெய்வம் இருந்து என்ன பிரயோஜனம் எங்களுக்கு நல்ல வாழ்வை கொடுக்கலையே அப்படின்ற மாதிரியா சொல்லி இருக்கிறது சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த தெய்வமா கண்ணை திறந்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம் என்னைக்குமே நம்ம ஒரு தெய்வத்தை நிந்தனை செய்யவே கூடாது அதுவுமே ஒரு தோஷமாக உங்களுடைய சந்ததிகளுக்கு தான் போய் சேரும் உங்களுக்கு போய் சேராது சந்ததின்றது உங்களுடைய வாரிசுகளுக்கு தான் போய் சேரும் அங்க அந்த ஒரு குரு தோஷமோ இல்ல வேற ஏதாவது தோஷங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு அதனால தெய்வ நிந்தனைன்றது யாருமே பண்ணாதீங்க அது எந்த விதமான மதமாக இருந்தாலும் சரி நீங்க தெய்வ நிந்தனை பண்ணும் போது அது அந்த சந்ததிகளுக்கு தோஷமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய பேருக்கு அந்த கர்ப்பம் கலையறதுக்கும் இந்த தெய்வ நிந்தனை தான் காரணம் யார் யாருக்கெல்லாம் அபாஷன் ஆகுதோ இல்ல நீங்களே அபார்ட் பண்றீங்களோ இல்ல அந்த குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கோ அந்த இடத்துல உங்களுடைய முன்னோர்களோ உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ தெய்வம் கண்டிப்பாக இருப்பாங்க தெய்வமே இல்ல தெய்வமே வேண்டாம் எங்களுக்கு நாங்க தெய்வத்தையே பிரார்த்தனை பண்ண மாட்டோம் ஏன்னா ஒரு வழி வழியாக தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வந்திருப்பாங்க திடீர்னு இருந்தா இவங்களுக்கு கஷ்டம் நிறைய வந்தோன்னே அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்றதே நெப்பாட்டிடுவாங்க தெய்வம்ன்றது நம்மளா கொடுத்த ஒரு ஒரு பாவனை தான் நம்மளா வழிபாடக்கூடிய ஒரு நம்பிக்கை தான் அந்த நம்பிக்கையே உங்ககிட்ட இல்லைன்ற ப்போ உங்களால எப்படி வாழ முடியும் வாழவே முடியாது அழியக்கூடிய அபாயங்கள் அதிகமா இருக்கு அதனால யாருமே தெய்வ நிந்தனை பண்ணாதீங்க நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு அளவுக்கு அதிகமா இருக்கும் இருக்கும் கும்பராசி என்பர்கள் இனிமேல் அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா சொல்லுங்க எதுவுமே கிடையாது நீங்க இழந்தது நிறைய நீங்க ஏற்பட்ட அவமானங்கள் நிறைய இனிமேல் உங்களுக்கு வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடியது எதுவுமே இல்லை அந்த அளவுக்கு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டீங்க இனிமேல் மனம் சோர்ந்து போகாமல் அந்த தெய்வ பிரார்த்தனையோடு இருங்க கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை இந்த கஜலட்சுமி யோக காலகட்டத்துல இந்த கும்பராசி என்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் ஏற்கனவே நீங்க நல்லாதான் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க எந்த குறையும் கிடையாது அந்த வேலையில ஒரு சின்ன குழப்பங்கள் இருக்கும் மனதளவுல ஸ்ட்ரெஸ் அப்படின்றது அதிகமா இருக்கும் வேலைக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தை கவனிக்கிறதுக்கு முடியாது அப்படியே அந்த குடும்பத்தை கவனிச்சா கூட அதுல ஒரு நிம்மதின்றது கண்டிப்பா இருக்காது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும் ஒரு நல்ல ஆஃபர் அப்படின்றது கிடைக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க Hello, <laughs> பேமெண்ட் கொடுத்து உங்களை ஒரு நல்ல ஒரு சௌகரியமான ஒரு அந்தஸ்தோடு உண்டான எல்லா அமைப்புகளும் கொடுப்பாங்க அதை நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு போயிக்கலாம் இந்த கும்பராசி என்பர்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இதெல்லாமே உங்களுக்கு இதை மாதிரி அமைப்புகள் இருக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க இங்க இருக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி யோகத்துல உங்களுடைய திசா புத்தி அமைப்புகள் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டே நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்